அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Vagana Paluthu channel. இப்போ இந்த ஒரு வீடியோவை நீங்களே பாருங்கள். இது TVS XL 2 stroke model, கொஞ்சம் ஓல்டு மாடல் தான். இது வந்து இப்போ மழை காலம்ன்றனால மழையில் வந்து, அதாவது மழை தண்ணியில் வந்து பைக்கை வந்து ஓட்டிட்டாங்க. பட் அது வந்து ஸ்டார்ட் ஆகாமல் நம்மகிட்ட வந்தது. நம்ம மெக்கானிக்கிட்ட ஃபுல்லாமே வந்து தண்ணி ஏறிடுச்சு. சைலன்சர் ஃபுல்லாமே வந்து தண்ணி ஏறி இன்ஜின் அளவுக்கு வந்து தண்ணி ஏறிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஸ்டார்ட் ஆகாது. ஸோ ரொம்ப நேரம் முயற்சி பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சின்ன ஒரு டிப்ஸு தான், வேறு ஒன்றும் இல்லை. மழை காலத்தில் 2 ஸ்ட்ரோக் பைக்கை பொறுத்தளவு தயவு செஞ்சு வந்து ரன் பண்ணாதீங்க. அப்படியே ரன் பண்ணிங்கனாலுமே வந்து மழை தண்ணி அதிகமாக உள்ள இடத்துல வந்து ரன் பண்ணாதீங்க, வண்டியை ஸ்டார்ட்டே பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்றதை நீங்களே பாருங்கள். கார்பரேட்டர்லேருந்து தண்ணி வருது. இது ஃபுல்லாமே வந்து இன்ஜின்குள்ளே போயிடுச்சு. ஃப்ளக்கு, ஸ்பார்க் ஃப்ளக்கு வந்து ஃபுல்லாமே வந்து அடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சைலன்சரில் வந்து எவ்வளோ தண்ணி உள்ளே ஏறி அது ஃபுல்லாக வந்து கார்பரேட்டரில் போய் அடைச்சி ஃப்ளக்கு வர வந்துருச்சு இந்த தண்ணி, மழை தண்ணி. ஸோ இந்த மாதிரி வந்து கேர்லெஸ்ஸாக வந்து வண்டியை ஓட்டாதீங்க. தயவு செஞ்சு 2 ஸ்ட்ரோக்காக இவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஓட்டாதீங்க. வண்டி சீஸ் ஆகிற கூட செஞ்சிடும். மழை தண்ணி, அதாவது அந்த சைலன்சர் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால், அந்த சைலன்சருக்கு கீழ் அளவில் தண்ணி இருந்தால் மட்டுமே வந்து அந்த வாட்டரில் நீங்கள் வந்து வண்டியை வந்து ரன் பண்ணலாம். அதுக்கு மேல், அதாவது நீங்கள் வண்டி ஓட்டுறப்பே உங்களுக்கே தெரியும், அந்த சைலன்சருக்கு மேலே தண்ணி போயிருச்சுன்னா சைலன்சருக்குள்ளே தண்ணி ஏறிடும். இது வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராப்ளத்தில் போய் விட்டுரும். 2 ஸ்ட்ரோக்கு நீங்கள் என்ன மிதிச்சிங்கனாலும், கிக்கரை என்ன மிதிச்சிங்கனாலும் வந்து ஸ்டார்ட் ஆகாது. இந்த ஃப்ளக்கெல்லாம் கழட்டிட்டு அதில் இருக்க தண்ணிலாம் எடுக்கிறதுக்கு அவ்வளோ வந்து நாங்கள் கஷ்டப்பட்டோம். ஒவ்வொரு தடவையும் எடுத்து எடுத்து ஸ்டார்ட் பண்ணி கிக்கரை மிதித்து அதில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துட்டு திரும்பவும் வந்து க்ளீன் பண்ணி ஏர் பிடிச்சி ஒரு 10 தடவை 15 தடவை வந்து இப்படியே பண்ணால் ஒரு வேலை பார்க்குறதுக்கே வந்து எரிச்சலாயிரும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்பெட்டரில் ஃபுல்லாமே ஒரு பெட்ரோல் இருக்க வேண்டிய இடத்துல தண்ணி போய் சேர்ந்துச்சுன்னா வண்டி எப்படி ஸ்டார்ட் ஆகும், ஒரு ஃபயர் ஆகிற இடத்துல போய் தண்ணி சேர்ந்துச்சுன்னா எப்படி அந்த ஸ்பார்க் வந்து ஃபயர் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. அதாவது 2 வீலர் ஓட்டுறவங்களும் இல்லாமல் 4 வீலர் ஓட்டுறவங்களுமே வந்து இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. 2 வீலர் மட்டும்தான் வந்து தண்ணி போகும் சைலன்சரில், 4 வீலர்லலாம் போகாதுன்னு நினைக்காதீங்க. 4 வீலர்லையுமே இந்த ப்ராப்ளம் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து ஒரு டஸ்டர் காருக்கு வந்து இதே ப்ராப்ளத்தை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். டிவிஎஸ் எக்ஸலை பொறுத்தளவு சும்மா குளிர் அடித்தாலே ஸ்டார்ட் ஆகாது அந்த காலத்தில். எல்லாத்துக்குமே வந்து டிவிஎஸ் 50 வச்சுருந்தவங்களுக்குலாம் அது தெரியும், லைட்டாக குளிர் அடித்தாலே ஸ்டார்ட் ஆகாது. இப்போ உள்ள BS6 மாடலுமே அந்த டைப்பில் வந்துருச்சு. மழை பெஞ்சுச்சுன்னா காலைல வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இன்னமும் இருக்குது. 4 ஸ்ட்ரோக்லேயே வந்துருச்சு. இது வந்து 2 ஸ்ட்ரோக் மாடல். ஸோ தயவு செஞ்சு மழை பெஞ்சிச்சுன்னா அதிக அளவு தண்ணி இருக்கிற இடத்துல வண்டியை வந்து ரன் பண்ணாதீங்க. ஒரு மாற்று வழியை ஏற்பாடு பண்ணி அந்த பாதையில் போயிருங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்றதை நீங்களே பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள்.
எவ்வளோ ப்ரெஷர் பண்ணி ஏர் வச்சு அது ப்ரெஷர் பண்ணி தான் அந்த தண்ணியவே நாங்கள் வந்து வெளியே எடுத்தோம். சைலன்சரில் இருக்க தண்ணியை கூட ஓரளவுக்கு நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். பட் இந்த கார்பரேட்டர்லேயும் கார்பரேட்டர் அந்த இன்ஜின்குள்ளே இருக்கிற தண்ணி எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப சிரமப்பட்டோம். ஒவ்வொரு டைமும் வந்து ஸ்பார்க் ப்ளக் எடுத்து திரும்ப ஏர் பிடிச்சி அதை நல்லா தொடச்சி பெட்ரோல் ஊற்றி தொடச்சி திரும்ப திரும்ப ஒரு 10-15 தடவை இருந்து கிக்கரை மிதித்து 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 தான் வந்து அதில் உள்ள ஆயில், அதாவது தண்ணியை ஃபுல்லாமே நாங்கள் வெளியே எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எப்படியும் ஒரு 1 ஹவருக்கு மேலே போயிடுச்சு. இதுக்கு ஏற்ற கூலியுமே வந்து தரமாட்டாங்க, இது ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி பேசிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சிரமப்பட்டிருக்காருன்றதை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியை ட்ரைவ் பண்ணவர் வந்து, இந்த எக்ஸல் ட்ரைவ் பண்ணவர் வந்து ஒரு வயதானவர், கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருக்கிறவர். ஸோ எங்கேயோ வந்து நைட் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. இடையிலே மழை வந்த காரணத்தினால இப்படி ஆயிடுச்சு. ஸோ அவருக்காண்டி ரிஸ்க் எடுத்து பார்த்த வேலை தான் இது. மழை தண்ணியில் பைக்கை நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் ஆகிடுச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. வண்டியை திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. அது இன்ஜின்குள்ளே தண்ணி போயிடும், அது பெரிய ரிஸ்கில் போய் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அருகில் இருக்க மெக்கானிக்கை வந்து காண்டாக்ட் பண்ணிவிடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தால் கால் பண்ணி கேட்டு என்னன்றதை பார்த்துக்கோங்க. பைக் மாடல் வச்சுருந்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக்கு ஸ்பானர் ஒன்று எப்போயுமே வந்து கம்பெனிலேருந்து ஒரு டூல் கிட்டு கொடுத்துருப்பாங்க, அதில் இருக்கும். அதை நீங்கள் ஸ்பார்க் ப்ளக் எடுத்து க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு வேளை ஸ்டார்ட் ஆகலாம். மழை தண்ணியில் போகிற வழியில் மழை தண்ணியில் விட்டுட்டு திரும்ப நல்லா ஆக்சிலேட்டர் கொடுத்து நீங்கள் வண்டியை வெளியே எடுத்துட்டீங்க. பட் வெளியே வந்தோடனே வந்து வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வந்து திரும்பவும் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். ஒரே அளவில் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்து வெளியே போயிட்டீங்கன்னா அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கணும், ஆஃப் ஆக விடக்கூடாது. ஒரு வேளை ஆஃப் ஆகிடுச்சுன்னா உடனே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். வண்டியை கொஞ்சம் நேரம் வந்து ஆற போட்டுட்டு அந்த தண்ணி வெளியேற வர ஒரு 10 மினிட்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே பைக் மாடலுக்கு, இது வந்து ஸ்கூட்டர் டைப்புக்கு வந்து பொருந்தாது. ஸ்கூட்டர் டைப்பில் தண்ணி ஏறிச்சுன்னா கொஞ்சம் வெளியே எடுக்கிறது சிரமமான வேலை. சைலன்சரில் தண்ணி ஏறிடுச்சுன்னா கொஞ்சம் எடுக்கிறது சிரமமான வேலை. பைக் மாடலில் வந்து கூட ஈஸியாக எடுத்துடலாம். ஸ்கூட்டர் டைப்பில் வந்து எடுக்கிறது மிக கஷ்டம். அதே மாதிரி நீங்கள் பைக் மாடல் வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலை கொஞ்சம் தூக்கிட்டு சைலன்சரில் எதுவும் தண்ணி இருக்கான்ட்டு வெளியே எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த தண்ணிலாம் கொஞ்சம் போன போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், மேபி ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ மழைக்காலத்தில் வண்டி ஓட்டுறத மேக்ஸிமம் தவிர்த்துருங்கள். அதுக்காண்டி என்னடா வெளியவே போகாத அப்படின்ற மாதிரி சொல்கிறியா அப்படின்னு கேட்கலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, தண்ணியில் மேக்ஸிமம் உங்கள் சைலன்சர் முங்குற அளவுக்கு பைக்கை வந்து நீங்கள் ரன் பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி வாகனத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
அது எப்படி பாஸ் இருக்கும்? எங்கே கிடைக்கும்?
சொல்கிறேன், ரைமிங்கில் சொல்லுவேன், ரைமிங்காக.
அது எங்கே கிடைக்கும்?
நீ தட்ட போனது பழைய டெலிஃபோன் பூத்து.
சரித்திரத்திலே கிடையாது பயன்றது.
பிடிக்கவே இல்லை.
இது அரைச்சாதான் ஸ்டார்ட் ஆகும்.